அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு. கடன் பிரச்சனை இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, நோய்கள் இருக்குதுன்னு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விருப்பம் இருந்தது அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சாதாரணமாக வரக்கூடிய நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கைகள் கொண்ட சக்தி வாய்ந்த நாளில் நம்ம பரிகாரம் செய்யும்போது அது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்றாவே சேர்ந்துருக்குது. என்னென்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 12ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. சாதாரணமாக கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கும் போது நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு கண்டிப்பாக வந்து 100% பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இது பார்த்திங்கன்னா ஆடி மாத செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை. முதல் செவ்வாய்க்கிழமைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் இந்த கடைசி செவ்வாய்க்கிழமைக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. இவை தவிர இன்றைக்கி நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியானது இருக்குதுங்க. இந்த ஒரு நாள் நம்ம வழிபாடு செஞ்சோம், பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலே இந்த ஆண்டு முழுக்க நம்ம வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும். அதாவது 11 சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்ங்கிறது 8வது மாதம், இங்கே நமக்கு 8ங்கிற நம்பர் கிடச்சிரும். அடுத்தது 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேதியில் 27 இருக்குது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். அடுத்தது 7ங்கிறது இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். இவை தவிர 999ங்கிற எண் சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய எண் 9 ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2025, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 9. அடுத்து தமிழ் தேதி 27, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 9. இன்னொரு சிறப்பு வாய்ந்த சக்தி மிகுந்த ஒரு சேர்க்கை வந்து இருக்குதுங்க. அது வந்து யாருமே இது வரைக்கும் எந்த சேனல்லையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நிறைய வந்து வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா நிறைய சொன்னால் தான் உங்களுக்கு எது வந்து செய்ய முடியும்னு ஒரு முடிவெடுப்பீங்க, அதில் எதையாவது ஒன்றையாவது செய்வீங்க. அதுக்காக தான் நிறைய கொடுத்துருப்பேன். நீங்கள் எந்த வீடியோக்களுமே பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த எண்டு ஸ்க்ரீனில் மொத்தம் 4 வீடியோ வந்து வருங்க.
மற்றதையும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே நிறைய வீடியோஸ் ரீசெண்டாக போட்டதெல்லாம் வரும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். அதாவது செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இப்போ இரவு 8 to 9ங்கிற நேரத்தில் மட்டும் ஏன் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி வீடியோ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் நமக்கு சங்கடகர சதுர்த்தியானது இருக்குது. அதுவும் மகா சங்கடகர சதுர்த்தி. என்னதான் இந்த சதுர்த்தியானது காலையிலேயே தொடங்குச்சு அப்படின்னாலும் மாலை நேரத்தில் தான் சங்கடகர சதுர்த்தி வந்து வழிபாடு செய்யணும். அப்போ தான் நமக்கு நல்ல பலன்கள் வந்து ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். அதனால் மாலை 6 மணிக்கு மேலே தான் ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரவு 8 to 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையும் இருக்கும், சங்கடகர சதுர்த்தி திதியும் இருக்கும். எல்லாத்துக்குமே இது மேட்சிங்காக இருக்கும். அதுவும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை, அந்த சிறப்பும் நமக்கு இருக்குது. அந்த 9 9 சிறப்பும் இருக்குது. எல்லாமே இருக்கிறதுனால இந்த டைமிங் நமக்கு பர்ஃபெக்டாகவே இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள் அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி சண்டையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குது அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். நீங்கள் மற்றவங்களுக்காக, உங்கள் கணவருக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். சரியாக இரவு 8 to 9 மணிக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாமே அற்புதமான பலன் கொடுக்கும். அதனால தான் காலையில் கூட கல்லுப்பையும் ஏலக்காயும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு வெறும் உப்பு மட்டும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். பரிகாரத்துக்குன்ட்டு பூஜை ரூமில் வச்சுருக்கிற உப்பு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை பிரிக்காத ஒரு பேக்கெட்டில் இருக்கிற உப்பு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுடைய வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அந்த கல்லுப்பு நம்ம கையில் இருக்கும்போது ஒரு விதமான சூடு வந்து பரவும். அந்த சூடு வந்து வேணும், ஏன்னா அப்போ தான் இது வந்து ஆக்டிவேட் ஆகுதுன்னு வந்து அர்த்தம். அந்தளவுக்கு நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து பிடிங்க. பிடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு இடத்துல பத்திரமா வைங்க. அப்புறம் நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ வந்துட்டு நீங்கள் இதை மற்றதெல்லாம் வந்து பண்ணுங்கள். இப்போ எல்லாம் எடுத்தாச்சா? இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம். அந்த வட்டத்துக்குள்ளே நான் சொல்லக்கூடிய நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது குறித்து நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது அப்போ ரிசல்ட் கிடைக்காதவங்களுக்கு கூட இப்போ கிடைக்கும். சரி, நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பர் என்னன்ட்டு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். 574, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. 781 981, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. 48 574, கொஞ்சம் இடம் விட்டுட்டு 781 981, கொஞ்சம் இடம் விட்டுட்டு 48. இவன் தான். இது வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து நான் பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எப்படி இருக்கோ அப்படியே தான் நீங்கள் எழுதணும். அந்த சின்ன சின்ன கோட்டை கூட நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கேபிட்டல் லெட்டர் இருக்கிற இடத்துல கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, ஸ்மால் லெட்டர் இருக்கிற இடத்துல ஸ்மால் லெட்டர் எழுதுங்க. கிறிஸ்டல் ஒரு சின்ன கோடு, லைட் ஒரு சின்ன கோடு, பேரடைஸ் ஒரு சின்ன கோடு, எலேட் ஒரு சின்ன கோடு, கவுண்ட் ஒரு சின்ன கோடு, பியர் பி மட்டும் கேபிட்டல், மீதி EAR வந்து ஸ்மால் லெட்டர் தான். அடுத்து ஒரு சின்ன கோடு, வாய்டு ஒரு சின்ன கோடு, கேன்சல். இவ்வளவே தான். இது எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கல்லுப்பு எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, இப்போ நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி உங்களுடைய வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து எந்த மாதிரி கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாம் நீங்கணும்னு சொல்லி இந்த கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டே நீங்கள் சொல்லுங்கள். கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும், கணவன் மனைவி சண்டை வந்து தீரணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இப்போ இந்த கைப்பிடி அளவு கல்லுப்பையும் இந்த பேப்பரில் நம்ம சுவிட்சோடு எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் வந்துட்டு வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடித்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த பிரச்சனையானது தீந்துருச்சு, கடனும் இல்லை, சண்டையும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தியை உங்கள் மனசுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் கொண்டு வாங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்குள்ளே இந்த பேப்பரை கல்லுப்பு ரெண்டையும் அப்படியே வந்துட்டு தண்ணிக்குள்ளே போட்டுட்டு உங்கள் ரெண்டு கைகளாலேயும் இதை அப்படியே வந்து கசக்குங்க. அப்படியே நீங்கள் கசக்கும்போது இந்த பேப்பர் வந்து கிழிஞ்சு போகும், இந்த கல்லுப்பு வந்து கரைய தொடங்கும். நல்லா உங்கள் கையால் அழுத்தம் கொடுத்து இதை வந்து கரைங்க. நீங்கள் கரைக்க கரைக்க நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த பிரச்சனை தீரணும் இந்த பிரச்சனை தீரணுன்ட்டு, அதெல்லாம் இப்போ தீருது அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த உப்பு முழுசாக கரைஞ்சதுக்கப்புறமா வாஷ் பேசன் சிங்க்கு பாத்திரம்லாம் இல்லாமல் க்ளீனாக இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் தண்ணீர் திருவி விட்டு அதே ஃபோர்ஸில் இதை ஊற்றி விட்டுருங்க. அற்புதமான நாள், அற்புதமான நேரம், யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.